நம்முடைய பாரம்பரியத்தை, நம்முடைய நம்பிக்கைகளை தொடர்ந்து கொச்சைப்படுத்துவது போல கவர்னர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
நாடாளுமன்றத்தில் கவர்னர் rn Ravi பற்றி பேசியதை அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருப்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக MP Kanimozhi விளக்கம் அளித்துள்ளார்.
பார்லிமெண்ட்ல வழக்கம் போல காரசாரமான விவாதங்களா நடந்துட்டு இருக்கு. ராகுல் காந்தி இன்னைக்கு அஹ், அரசு மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. நீங்க இன்னைக்கு பேசும்போது கவர்னரை பத்தி பேசுனீங்க, ஆனா அது அவை குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பத்தி என்ன சொல்றீங்க? சொல்ல முடியும்?
இல்லைங்க, நான் இது வரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ரி டிபேட்ஸில் வந்து கவர்னர்கள் பற்றி பேசப்பட்டிருக்கிறது, விவாதிக்கப்பட்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணா காலம் தொட்டு இது வந்து நாடாளுமன்றத்தில் பேசக்கூடாத ஒன்று என்று புதிதாக இப்பொழுது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அது புதிதாக ஒரு விஷயமா மாற்றுகிறார்கள். அதனால் கவர்னரை பற்றி பேசக்கூடாது அப்படிங்க அவங்களுக்கு தொடர்ந்து இந்த நாடாளுமன்றத்தில் எந்த விவாதத்தின் மீதும் நம்பிக்கை இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு மனம் வருத்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கும்பமேளால நடந்திருக்கு. நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கே ம மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றிய ஒரு விவாதத்தை அனுமதிப்பதற்கு கூட இந்த ஒன்றிய அரசிற்கு மனமில்லை அப்படிங்கிற ஒரு சூழலை தான் நான் பார்க்க வேண்டியது.
ஏன் கவர்னரை பத்தி நம்ம பேசும், நீங்க பேசும்போது மட்டும் பேசக்கூடாது அப்படின்னு அஹ், ம- ம- மறுக்கிறாங்க?
ஏன்னா கவர்னர் வந்து அவங்களுடைய கொள்கைகளை நிறைவேற்றுவதற்காக, அவங்களுடைய செயல் திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக அங்கே அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர். அதனால அவரை பாதுகாக்க வேண்டியது, அவரையாவது பாதுகாக்கணும் இல்லையா? அது வந்து அவங்களுடைய கடமை.
நீங்க பேசும்போது சொன்னீங்க, ஏற்கனவே அமலாக்கத்துறையை வச்சு பயமுறுத்துனாங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சு பயமுறுத்துனாங்க, சிபிஐ வச்சு பயமுறுத்துனாங்க, இப்போ கவர்னரையும் வச்சு அஹ், அதே நிலைப்பாட்டில் இருக்காங்க.
குழப்பங்களை விலக்கி வைக்கிறார்கள்.
எப்படி கவர்னரை இதுல எப்படி நீங்க உள்ள கொண்டு வரீங்க?
எந்த மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்பினாலும் கையெழுத்து போடுறது. ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டால் அந்த மசோதா கொண்டு வருவதே அதற்கான தேவை இருக்கும் போதுதான். அப்படி தேவை இருப்பதனால் ஒரு மசோதாவை கொண்டு வரும்போது அதை கையெழுத்தே போடாமல் மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் வைத்து கொண்டிருக்கும் பொழுது நிர்வாகம் என்பது மிக பெரிய அளவிலே பாதிக்கப்படுகிறது. இப்படி தொடர்ந்து அங்கே ஒவ்வொரு ஆண்டும் வந்து கவர்னர் உரையிலே பாதியிலே எழுந்து போகக்கூடிய ஒரு மிக மோசமான சூழலை உருவாக்கி கொண்டிருப்பது. ஒரு அரசியல்வாதி என்னென்ன பேச வேண்டுமோ, ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் போல தமிழ்நாட்டு மக்களை நம்மளுடைய உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை, நம்முடைய பாரம்பரியத்தை, நம்முடைய நம்பிக்கைகளை தொடர்ந்து கொச்சைப்படுத்துவது போல கவர்னர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பல முறை அவருடைய செயல்பாடுகளிலே குறை இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றமே சொல்லக்கூடிய அளவிற்கு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கவர்னர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.